இருபதாயிரம் சம்பளத்துல சிக்கனமா இருந்து எப்படி சேமிக்கிறது, வருஷத்துல வந்துட்டு ஒரு ஆறு கிராம் கோல்டு காயின்ஸ் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படி. ஸோ நான் சொல்ற டிப்ஸை இருபதாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், ஐம்பதாயிரம் வாங்குறவங்க யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இது மூலமா நீங்க வந்துட்டு கண்டிப்பா ஆறு கிராம் டு எட்டு கிராம் வரையும் பத்து கிராமுக்கு வரையும் நீங்க எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பா நான் இதுல வந்து இருபதாயிரம் சம்பளத்தை பத்தி சொல்லியிருக்கேன். நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு எப்படி பட்ஜெட் போடணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போனா, இருபதாயிரம் சம்பளத்துல சிக்கனமா இருந்து எப்படி சேமிக்கிறது, வருஷத்துல வந்துட்டு ஒரு ஆறு கிராம் கோல்டு காயின்ஸ் வந்து எப்படி எடுக்கலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். கண்டிப்பா நான் சொல்ற மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தாராளமா நீங்க ஆறு கிராமுக்கு மேலேயே சேமிக்க முடியும். ஸோ அதுதான் எப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பட்ஜெட் போட்டு போட்டு வச்சிருக்கேன். நீங்க அதையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால கண்டிப்பா முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம மிடில் லோவர் மிடில் கிளாஸா இருக்கோம் அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் லெவலுக்கு நம்ம வரணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எதை எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா இருபதாயிரம் சம்பளமா இருக்கட்டும், பத்தாயிரம் ரூபாய் இருக்கட்டும், பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கட்டும், முப்பதாயிரம் இருக்கட்டும், நாற்பதாயிரம் இருக்கட்டும், அதை பத்தி கவலை கிடையாது. பட் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட கரண்ட் செலவை நீங்க கம்மி பண்ணணும். பவர் ஆஃப் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த நூறு பாயிண்ட்டுக்குள்ள கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால கரண்ட் பில் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ இது வந்து ஈஸியாலாம் பண்ண முடியாது அப்படிங்கிறீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா மாசம் மாசம் அதுக்காகிற செலவை நீங்க கட் பண்ணிட்டு ஓரளவு நீங்க வந்து மேனேஜ் பண்ணி போக முடியும். இல்லைன்னா கரண்ட் பில் வந்து இதுல வந்து நான் முக்கியமா சொல்றது இது ஒரு டிப்ஸா தான் நான் சொல்றேன். இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது பேசிக்கா வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொல்ற விஷயம். ஆனா இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல வந்துட்டு எப்படி சிக்கனமா இருக்கணும்ன்றதையும் நான் போட்டிருக்கேன் அந்த பட்ஜெட். அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரண்ட் பில் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட கூட கட்டலாம். சோ அது வேற பட்ஜெட், நான் அதை தனியா சொல்றேன். இது வந்து ஒரு பேசிக் டிப்ஸா நான் கொடுக்குறேன். இது கண்டிப்பா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஹண்ட்ரட் யூனிட்குள்ள வர்ற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கரண்ட் பில் கட்டாம இருக்கலாம். இப்ப எங்க அம்மா வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கு, டிவி இருக்கு, எல்லாம் இருக்கு. பட் அவங்க வந்து பகல்ல எதுவுமே வந்து யூஸ் பண்றது கிடையாது. அந்த ஃப்ரிட்ஜ் ஒண்ணுதான். சோ அந்த ஃப்ரிட்ஜுனால வந்துட்டு அதிக கரண்ட் பில் வருமான்னு கேட்டீங்கன்னா வரல. ஏன்னா ஸ்டெபிளைசர் வச்சிருக்காங்க, அது வந்து அப்படி இப்படின்னு. ஆனா ரெகுலரா ஃப்ரிட்ஜ் ஓடிட்டே தான் இருக்கும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வச்சிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் யூனிட் தான் வருது. சோ வந்து அவங்க வந்து அதிகமா வந்துட்டு லைட் போட்டு விட்டு போறது, ஃபேன் போட்டு விட்டு போறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாம சிக்கனமா இருக்கிறதுனால அவங்ககிட்டயும் ஃப்ரிட்ஜ் இருக்கு, கிரைண்டர் இருக்கு, டிவி இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் அதை யூஸ் பண்ணியுமே அவங்களால ஹண்ட்ரட் யூனிட்குள்ள கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியுது. இது ட்ரூவான ஒரு விஷயம். இது நீங்களும் பண்ணி பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா வந்துட்டு நமக்கு அதிக செலவாகிறது அரிசி அந்த மாதிரி விஷயங்கள்ல தான். ரேஷன் கடையில போடுற அரிசிகளை எல்லாம் நீங்க வாங்கி அதை வந்து திரும்ப வந்து மறுசுழற்சி, அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அரிசியை வாங்கி திரும்ப ஒரு பாலிஷ் பண்ணிட்டு நீங்க யூஸ் பண்ணும்போது இன்னுமே சூப்பரா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல ரேஷன் கடையில போடுற எதையுமே தவிர்க்காம நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா அது மூலமா உங்களால கண்டிப்பா சிக்கனமா இருக்க முடியும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மொபைல் பேலன்ஸ். ஸோ எங்க அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா பேலன்ஸ் போட முடியல அப்படின்னா அந்த ஒரு லாஸ்ட்ல இருக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு மிஸ் கால் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி கூட பாத்தீங்கன்னா ஃபோன் பண்றது. நிறைய பேர் இன்னுமே வந்துட்டு மிஸ் கால் கொடுக்குறாங்களா, இன்னும் அசிங்கமா இருக்கு அப்படின்னா. ஆனா மிஸ் கால் கொடுக்கறது வந்து இன்னுமே நிறைய பேர்கிட்ட இருக்கதான் செய்யுது. ஸோ நம்ம கிட்ட பேலன்ஸ் இருக்குன்னா நம்ம கால் பண்ணி பேசிக்கலாம். அவங்க கிட்ட வந்து மிஸ் கால் கொடுக்குற அளவு தான் பேலன்ஸ் இருக்குன்னா அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கலாம். மொபைல் ரீசார்ஜ்க்குனே இப்போ வந்துட்டு எண்ணூறு ரூபாய், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்துட்டு நிறைய அமௌண்ட் வந்து போட்டு செலவாயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அதுலயும் நீங்க மிச்சப்படுத்த முடியும். அதே மாதிரி கேஸ் கேஸ் வந்து நீங்க எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்ப வீட்டுக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா விறகடுப்பு வைக்கிறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் வந்துருச்சு. ஸோ அது வந்து பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்காதீங்க, சூப்பரா பண்ணலாங்க. ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஸ் மிச்சமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்க கேஸ் இன்னும் மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கரண்ட் அடுப்பு வாங்கி வச்சுக்கோங்க. அப்பப்போ நீங்க அதுலயே யூஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி சமைக்கும் போது கேஸும் மிச்சமாகும். கரண்ட் வந்து ரொம்ப வந்துரும், அப்ப கரண்ட் பில் கூடுமே அப்படின்னு கேட்காதீங்க. சோ நீங்க கரண்ட் அடுப்புல வந்துட்டு ரொம்ப நேரம், அதாவது ரொம்ப நேரம் எடுத்து சமைச்சுக்கிட்டா தான் கரண்ட் பில் வரும். நீங்க கொஞ்சம் கொஞ்சம் இப்ப பால் காய வைக்கிறது, சுடுதண்ணி காய வைக்கிறது, அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நீங்க வந்து கரண்ட் யூஸ் பண்ணும்போது அது வந்து அந்த அளவு கூட பாயிண்ட்ஸ் ஏறாது. அதனால நான் சொல்றேன் கரண்ட் அடுப்பு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்துட்டு இந்த காஸ்ட்லியான போன் வாங்குறத அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு உங்களுக்கு என்ன தெரியும், இப்ப நிறைய பேர்கிட்ட பாத்தீங்கன்னா டச் பண்ணி யூஸ் பண்ணவே தெரியாது, ஆனா அவங்க கிட்ட டச் போன் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு காஸ்ட்லியா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சோ அது எதுக்கு வேஸ்ட் தான், நான் அமௌண்ட் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு அதை யூஸ் பண்ணவே தெரியாதவங்களுக்கு எதுக்கு அந்த டச் போன், அவங்களுக்கு பட்டன் போன் இருந்தாலே போதும். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அதனால வச்சு சொல்றேன். சோ அந்த மாதிரி வாங்கி கொடுக்கவும் வேண்டாம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா உங்களால வந்து போன் வந்துட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. புது போன் தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஓரளவு ரிச்சா ஒரு அளவு வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் அந்த புது போன் மூலமா நம்ம வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்க முடியும். ஸோ அது வரையும் நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் போன் வாங்கி யூஸ் பண்றது ரொம்பவே நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா வெளியில போய் சாப்பிட்றத அவாய்ட் பண்றது ரொம்ப நல்ல விஷயம். நீங்க ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்டா வந்து பாத்தீங்கன்னா வெளில போய் சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க போவீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அப்புறம் மந்த்லி ஒன்ஸ் அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான அமௌண்ட் தான் செலவாகும். இப்ப வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலே நீங்க ஒரு டைம் போனாலே டூ தௌசண்ட் கிட்ட செலவாகும். அப்ப நீங்க வந்துட்டு மந்த்லி வந்து ஃபோர் டைம் போகும்போது அதுலயே பெரிய அமௌண்ட் உங்களுக்கு லாஸ் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளியில போய் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணீங்கனாலும் உங்களால அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ண முடியும். இதெல்லாம் நான் செலவு குறைக்கிறதுக்கு தாங்க மெயினா சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், இல்ல ரிச்சா இருக்கிறவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம அமௌண்ட்டை செலவு பண்ணாம கரெக்டா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வெளியில போய் சாப்பிட்றதா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எப்பயும் ஒரு டைம் போய் சாப்பிடுறீங்க அப்படின்னா ஸ்ட்ரீட் சைட் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அங்க டேஸ்டியாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபேமஸா இருக்கிற கடையை நீங்க வந்து விசிட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நீங்க வந்துட்டு உள்ள போயிட்டு ராயலா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி தான் அமௌண்ட் வந்து போடுவாங்க. ஸோ அதனால நீங்க எந்த இடம் வந்துட்டு நல்லாவும் இருக்கு அப்படிங்கறத விசாரிச்சுட்டு நீங்க போய் சாப்பிட்டீங்கன்னா அந்த அந்த ஒரு கடையை வந்துட்டு நீங்க ரெகுலர் படுத்திக்கலாம். Regular means monthly once, two month once அந்த மாதிரி போய் சாப்பிட்றதுக்கு நீங்க பழக்கப்படுத்திக்கோங்க. ஸோ என்டர்டெயின்மெண்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா புது படம் வந்த உடனே போய் பார்க்கணும்னு நினைக்காதீங்க. அதோட ரிவ்யூ பார்த்துட்டு இது நல்லா இருக்கு அப்படின்னா போய் பார்ப்போம், இது தேட்டர்ல பார்த்தா நல்லா இருக்கும்பா, பிள்ளைகளுக்கும் நல்லா பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பாருங்க. ஒரு படம் வந்த உடனே போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் பார்க்காதீங்க. அது மூலமா உங்களுக்கு பெரிய அமௌண்ட் லாஸ் ஆகும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோட சம்பளமே இவ்வளவுதான், நான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய ஒர்க் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்க பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு கார் ஓட்ட தெரியும், பசங்களை பொறுத்தவரையும் நல்லா டிரைவிங் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ ஃபோர் வீலர் வந்து கிளாஸ் போயிட்டு இருக்கேன், டூ வீலர் முடிச்சுட்டு ஃபோர் வீலர் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா ஃபோர் வீலருக்கு வந்து பையன் வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்னிங்கா ஆரம்பிச்சிருவாங்க. சிக்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன் அந்த மாதிரி வரையும் அவங்க எடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து முடிச்சுட்டு காலேஜுக்கு போயிடுவான். திருப்பி காலேஜுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து எடுப்பான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு சம்பளமும் கிடைக்குது, அவன் படிச்ச மாதிரி இருக்குது. ஸோ பார்ட் டைம் ஜாப்க்காக டிரைவிங் அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிளம்பருக்கு ஏதாவது மெக்கானிக்கல் படிச்சுட்டு இருக்காங்கன்னா மெக்கானிக்கலுக்கான இது வந்து அவங்க கத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அவங்க வந்து பார்ட் டைம்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துவாங்க பாத்தீங்களா. அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா அந்த ஈவினிங் டைம்ல ஒர்க் அதிகமா இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்ட் டைம் அப்பா வந்துட்டு கூட்டிட்டு வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் பாக்குறதுக்கு எவ்வளவு சம்பளமோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ஒர்க் இருக்கு. இப்ப நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களோட ஹோல்சேல்ல நிறைய ப்ராடக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து அமேசான்ல போட்டு லிஸ்ட் பண்ணிட்டு சேல்ஸ் பண்றது இருக்குது. அதே மாதிரி நீங்களே ஒரு பொருள் தயாரிக்கிறீங்கன்னா அதை ஆன்லைன்ல விற்கிறதுக்கு நிறைய ஆப்லாம் இருக்கு. ஸோ அந்த மூலமாக நீங்க வந்துட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்ட் டைம் ஜாப் வந்துட்டு எவ்வளவு தூரம் நீங்க பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு அதுல வந்து சைடா ஒரு அமௌண்ட் வந்துட்டு சம்பாரிச்சு அதை சேவிங்ஸ்க்குன்னே தனியா எடுத்து வைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க்குக்கு போகணுன்ற அவசியம் கிடையாது. ஒய்ஃப் வந்துட்டு ஓரளவு அவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க ஸ்டாப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது, அவங்களோட ஹெல்த்தை பொறுத்து. ஒருவேளை அவங்க நல்ல ஒரு இப்பதான் புதுசா மேரேஜ் ஆயிருக்கு, ஒர்க்குக்கு போயிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஸ்டாப் பண்ணதெல்லாம் வேண்டாம், அவங்களோட ஒர்க்கை அவங்க கண்டினியூ பண்ணட்டும். அவங்க ஒர்க்குக்கு போன மாதிரி இருக்கும், சம்பாரிச்ச மாதிரி இருக்கும், அவங்களும் கொஞ்சம் ஹாப்பியா ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது அது ஒரு பெரிய ஒரு சேவிங்ஸ் அதான் முடியும். ஸோ ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்கன்னா ஒருத்தவங்களோட சேவிங்ஸை தயவு செய்து வந்து சேமிப்புல போட்டுருங்க. ஒருத்தவங்களோட சேமிப்பை மட்டும் நீங்க வந்துட்டு சாரி ஒருத்தவங்களோட சேலரியை மட்டும் நீங்க உங்களோட வீட்டுக்கு தேவையான அனைத்துக்குமே பார்த்துக்கணும். இப்ப நீங்க இருபதாயிரம் வாங்குறீங்கன்னா இருபதாயிரத்துல அந்த குடும்பத்தை ஃபுல்லா ரன் பண்ணணும். உங்க ஒய்ஃப் ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கினா அதை அப்படியே சேவிங்ஸ்ல போட்டுருணும். ரெண்டு பேருக்கும் நீங்க உள்ள போட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உங்க ஒய்ஃப் வந்துட்டு பாத்தீங்கன்னா கன்சீவ் ஆயிராங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க வந்துட்டு ரொம்ப எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் அதிகமாயிரும். ஏன்னா அந்த பதினஞ்சாயிரம் சம்பளத்தையும் சேர்த்து நீங்க வீட்டுல போட்டு போட்டு பழகிட்டீங்க, அதுக்கேற்ற மாதிரி வீட்டை வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க செலவு பண்றதுக்கு. அப்ப அந்த பதினஞ்சாயிரம் திடீர்னு வராம இருக்கும்போது உங்களால அதை வந்து அந்த இதை வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. அதனாலதான் சொல்றேன், உங்களோட சம்பளம் என்னமோ அதை நீங்க மட்டும் வச்சு நீங்க வந்து குடும்பத்தை ரன் பண்ண பாருங்க. உங்க ஒய்ஃபோட அமௌண்ட்டை வந்துட்டு நீங்க எடுக்கவே எடுக்காதீங்க. அது ஒரு சேவிங் போய் கிடக்கட்டும். அவங்களால முடிஞ்ச அளவு சேமித்து சேமிச்சு வைக்கட்டும், முடியாதப்ப ஸ்டாப் பண்ணிக்கட்டும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா சூப்பரா சேவிங்ஸ் பண்ண முடியும். ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு சேவிங்ஸ் வந்து இருந்துட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட்டை சேமிக்கிறதை விட நீங்க வந்துட்டு நகையை சேமிச்சு வைக்கிறது இன்னுமே உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். நீங்க ஒரு பத்தாயிரத்தை உங்க அக்கௌண்ட்ல போட்டே வரீங்க, மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் போட்டு வரீங்கன்னா அது வந்துட்டு லாஸ்ட் ஒரு ஒன் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் இருக்கும். அதே நீங்க வந்துட்டு நகையா ஒரு நகை சீட்டுல போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துல கூட வந்து இருக்கலாம். ஏன்னா அதோட வேல்யூ அதிகமா இருக்கும். அந்த நகை சீட்டு போடுறது மூலமா நீங்க பத்தாயிரம் ரூபாய் கட்டுறதுல கிராம ஆட் ஆகிட்டு வர்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேல்யூ வந்து கடைசியில கொடுக்கும். ஒரு இருபது கிராம் இருபத்தி ரெண்டு கிராம் ஆட் ஆகி இருக்கும்போது அதுக்கான வேல்யூ வந்துட்டு அன்னைக்கு நீங்க கால்குலேஷன்ஸ் பண்ணி பார்க்கும்போது அதிகமா உங்களுக்கு தெரியும். சோ அதனாலதான் சொல்றேன், நகை சீட்டை போட்டு சேமிச்சு வைங்க. சோ இந்த மாதிரி மெத்தடை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. பார்ட் டைம் ஜாப் நிறைய நிறைய இருக்கு. ஒருவேளை உங்க ஒய்ஃபை நீங்க வந்துட்டு ஒர்க்குக்கு அனுப்ப விருப்பம் இல்லை, வீட்லயே வச்சுக்கணும்னா டியூஷன் எடுக்க சொல்லுங்க. நல்லா படிச்சு எஜுகேட்டடா இருக்காங்கன்னா டியூஷன் எடுக்கலாம். இல்ல எனக்கு அந்த அளவு டியூஷன் எடுக்கிறதுக்கெல்லாம் திறமை கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க டெய்லரிங் டெய்லரிங் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்க ஒரு கிளாஸ் அனுப்புங்க. எப்ப நீ போய் கத்துக்கோ, கத்துட்டு வீட்டுல இருந்து இந்த வேலையை பார்த்து நீ ஒரு உனக்கு உனக்காக ஒரு அமௌண்ட்டை நீ சேவ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி நீங்களே பண்ணுங்க. இப்போ எங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னை டெய்லரிங் கிளாஸ் போக சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் எனக்கான டைமிங் அமையல அப்படின்றதுக்காக நான் போகல. எனக்கும் அதை கத்துக்கணும்னு ஆசை தான். கத்துக்கிட்டு நான் வந்துட்டு எதை எனக்குன்னு அதாவது நான் வந்து அடுத்தவங்களுக்கு தச்சு கொடுத்து அந்த மாதிரி ஒரு லெவல் வரலைனாலும் என்னோட பொண்ணுங்க ரெண்டு பேர் இருக்காங்க, நான் இருக்கேன். ஸோ மூணு பேத்துக்கு வெளியில கொடுத்து வாங்கணும்னாலே ஒரு பிளவுஸ் நார்மல் பிளவுஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலே ஃபோர் ஹண்ட்ரட் கேட்கறாங்க. அப்போ பாத்துக்கோங்க மூணு பேருன்றப்போ அதுவே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேல போயிடுது. அப்போ ஒரு சுடிதார் எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் தைக்கணும்னா எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா அமௌண்ட் அதிகமா செலவாகும். பொண்ணுங்க வச்சுக்கிறவங்கள சொல்றேன். சோ அந்த செலவை கண்ட்ரோல் பண்றது கூட ஒரு பேசிக் ஒரு ஸ்டிச்சிங் ஆச்சும் நம்ம பழகிக்கணும். சோ அதுக்காக நான் கிளாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு அதை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைச்சு நிறைய பேர் நல்லாவே சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்க அந்த மாதிரி விஷயத்துல போயிட்டு கத்துக்கோங்க. கத்துக்கிட்டு நீங்க அதை ப- கண்டிப்பா வந்து ஃபியூச்சர்ல வந்து சூப்பரா பண்ணிக்க முடியும். ஸோ வந்து நிறைய பேர் வந்து தையல் மட்டும்தான் கத்துக்கணும்னு நினைக்க வேண்டாம். ஆரி ஒர்க்கு தனியா கத்துக்கிட்டா கூட நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா தச்சிருவாங்க. அதுக்கு ஆரி ஒர்க்கு போடுறதுக்கு ஆள் தேடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க தையல் கடையில எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி எனக்கு ஆரி ஒர்க்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பிளவுஸ் நீங்க ஆரி ஒர்க்கு பண்ண பிளவுஸை எடுத்துட்டு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஓகே அந்த டிசைனா வந்துட்டு வர்றவங்ககிட்ட காட்டுவாங்க, இது வந்து போட்டு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆமா வேணும்னு சொல்லும்போது அவங்க கண்டிப்பா உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்க ஆரி ஒர்க் போட்டு கொடுங்க, உங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம தாங்க ஒரு சில விஷயத்தை தேடி போகணும். நம்மளை தேடி நிறைய பேர் வரமாட்டாங்க. நம்ம ஒரு டைம் தேடி போயிட்டோம்னா நம்மளோடது பிடிச்சிக்கிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளை தேடி அவங்களே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ இருபதாயிரம் சம்பளத்துல வந்துட்டு எப்படி வந்து பட்ஜெட் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இருபதாயிரம் சம்பளத்துல சிக்கனமா சேமிச்சு எப்படி ஆறு கிராம் எடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த இதுல பார்க்க போறோம். ஸோ இருபதாயிரம் சம்பளம் அப்படிங்கிற பட்சத்துல வீட்டு செலவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருக்கேன். வீட்டு வாடகைங்கிறது ஐயாயிரம் ரூபாய். நம்மளோட சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இருபதாயிரம். ஆனா வீடு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒரு கெஸ்ட் வர்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை அதிகமா போய் இருக்காதீங்க. அதனால லாஸ் ஆக போறது நம்ம மட்டும்தான். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நமக்கு எவ்வளவு தேவையோ அதோட மட்டும் நம்ம வீடு பிடிச்சுக்கிட்டா போதும். அதுவும் பாத்தீங்கன்னா முக்கியமா உங்களோட ஒர்க்கு எங்க இருக்கோ அந்த இதுக்கு பக்கத்துல வீடு பிடிச்சிக்கிட்டது ரொம்ப நல்லது. ஸோ சொந்தக்காரவங்களாம் அங்க இருக்காங்க, நான் அங்கிருந்து தான் இங்க வருவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால உங்களுக்கு பெட்ரோல் செலவு இன்னும் அதிகமாக தான் செய்யும். ஸோ உங்களோட ஒர்க்கு எங்க இருக்கோ அங்க வீடு பிடிச்சிக்கோங்க. அங்கேயே உங்க பிள்ளைகளை வந்து ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கும் பழகிக்கோங்க. அந்த ஏரியால வந்துட்டு எங்க ரெண்ட் கம்மியா இருக்குன்றதை விசாரிச்சு நீங்க கொஞ்சம் கம்மியான ரெண்ட்டுக்கு வந்துட்டு வீடு பிடிச்சிக்கிறது பெட்ரு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு சேவிங்ஸ் பண்ணி நல்லா கொஞ்சம் க்ரோ ஆகி வரும்போது நம்ம வீடு மாறிக்கலாம். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்போது நம்ம கொஞ்சம் வாடகை கம்மியா இருக்கிற வீடை பிடிச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபர்ஸ்ட் ஆல் வீட்டு வாடகை வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். வீட்டு செலவு பத்தாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த பத்தாயிரம் ரூபாய் எது எதுக்குள்ள அடங்கும்னா, ஏன் நான் மொத்தமா பத்தாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருக்கேன், அந்த பிரிச்சு பிரிச்சு போடாம ஆஹ் அரிசிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிரிச்சு போடாம எதுக்கு நான் மொத்தமா பத்தாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருக்கேன்னா, ஏன்னா நீங்க எந்த மாதிரி ரைஸ் வாங்குவீங்க, நீங்க பால் வாங்குவீங்களா, இல்ல சில பேர் வீட்டுல பாலே வாங்க மாட்டாங்க, சில பேர் வீட்டுல பால் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வீட்டுல நான்வெஜ் யூஸ் பண்ண மாட்டாங்க, சில பேர் வீட்டுல நான்வெஜ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் வீட்டு செலவுக்குன்னே மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதுல எல்லாமே அடங்கும். அது என்ன அடங்கும்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தண்ணி வந்து வெளியில வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணிக்கு, ஈபிக்கு, கே கேபிள் இருந்துச்சுன்னா கேபிளுக்கு கண்டிப்பா, அப்புறம் கேஸு, கேஸ்லாம் டூ மந்த்ஸ் ஒன் தான். ஸோ அந்த மாதிரி. அடுத்து வந்து ஃபோன் ரீசார்ஜு, ரைஸ்க்கு, அப்புறம் கிராசரிக்கு, மில்க்கு, சில்ட்ரனோட ஸ்நாக்ஸ். ஸ்நாக்ஸ்னா நீங்க வந்துட்டு இந்த மிக்சரு, சேவ் அந்த ஸ்நாக்ஸ் நான் எழுதியிருக்கேன். அடுத்து வந்து டாக்டருக்கு போறீங்க, ஹாஸ் அதாவது எப்பயாச்சும் தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு பிள்ளைகளுக்கு முடியல அப்படின்றதுக்கு போவோம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறது நல்லது, அங்கேயுமே நல்லாவே பாத்துக்கிறாங்க. ஸோ முடிஞ்சளவு அங்க போறதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவு இருக்காது. இல்லை பிரைவேட்ல எமர்ஜென்சிக்கு போறீங்கன்னா அதுக்கு ஒரு டாக்டர் ஃபீஸ்க்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெஜிடேபிள் வாங்குறதுக்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிள்ளைகளுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்கு, நான்வெஜ் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி எழுதியிருக்கேன். இந்த வெஜிடேபிள்ல எல்லாம் என்ன பண்ணலாம்னா கூறு கட்டி விற்பாங்க. பாத்தீங்கன்னா வெளியில நீங்க உழவர் சந்தைக்குள்ள போய் வாங்குனீங்கன்னா அது ஒரு இது இருக்கும், டிபார்ட்மெண்ட்ல வாங்குனீங்கன்னா அது ஒரு ரேட் இருக்கும். அதே மாதிரி நீங்க வெளியில கூறு கட்டி பத்து ரூபான்னு வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க மார்னிங் போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நீங்க டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு சூப்பரா எடுத்துட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி கூறு கட்டி வச்சிருக்கிறதுல வந்துட்டு நீங்க ஒரு இது எடுக்கும்போது உங்களுக்கு இன்னுமே செலவு கம்மியா இருக்கும். அதே மாதிரி நான்வெஜ் பாத்தீங்கன்னா நீங்க கறியா எடுத்து சாப்பிட்றதை காட்டிலும் எலும்பு எடுத்து வச்சு நீங்க சாப்பிடும்போது அதுல வந்து நல்ல சூப் எடுத்து பிள்ளைகளுக்கு நல்லெண்ணெய் ஊத்தி கொடுக்கும்போது அது உடம்புக்குமே ரொம்ப நல்ல ஒரு வலுவு கொடுக்கும். ஸோ நான்வெஜ்ல வந்துட்டு எலும்பு வந்து ரொம்பவே காசு கம்மி. ஸோ எலும்பு வச்சு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லதும் கூட, நீங்கள் வந்து குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஏன்னா நீங்கள் கறி எடுத்து சூப்பு வைக்க முடியாது, அப்படியே வச்சிங்கனாலும் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் தான் வரும். நீங்கள் எலும்பு எடுத்து வைக்கும்போது தான் உங்களுக்கு சூப்பு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து தலையை குளிக்க வச்சுட்டு அன்னைக்கு நீங்கள் சூப்பை எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தி. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அடிக்கடி பண்ணுவாங்க, அதனால சொல்கிறேன். அப்புறம் குடல், குடல்லாம் கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் அதை நல்லா கழுவிட்டு நல்லா நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிட்டு வைக்கும்போது அது வந்து கடலைப்பருப்பு போட்டு வைக்கும் போதெல்லாம் அதெல்லாம் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுங்க. அடுத்து ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட்ஸ் வந்து சீசனபிள் ஃப்ரூட்ஸ்னு இருக்கு. ஸோ அந்த சீசனுக்கு தக்க மாதிரி என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் கிடைக்குமோ அதை வாங்கிக்கோங்க. சில டைம் கமலா ஆரஞ்சு வந்து நல்ல சீசனில் நிறைய கிடைக்கும். அப்புறம் ஆப்பிள் கிடைக்கும், மாதுளம்பழம் கிடைக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி சீசனில் வந்து என்னென்ன கிடைக்குதோ அதை வாங்கி வந்துச்சு நீங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்க. ஃப்ரூட்ஸ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதனால காஸ்ட்லியா இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்காம இருக்காதீங்க. வாழைப்பழம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அதெல்லாம் வாழைப்பழம் வந்து ரெகுலரா எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா அது மோஷன் போறதுக்கெல்லாம் அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் ரெகுலராக வந்து வாங்கி வச்சு கொடுக்குறது நல்லது. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நான் வீட்டு செலவுன்னு எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாமே இதில் அடங்கிறது பத்தாயிரம் ரூபாய்க்கு தான். ஸோ இந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு தான் நீங்கள் இதை ஃபுல்லாக ரன் பண்ணணும். கிராசரி எல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கும் போதே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வாங்கி நீங்க அதை வந்து டப் பண்ணி வைக்கும் போது அதை வண்டு விழுந்துரும். ஸோ உங்ககிட்ட இருக்கா வாங்காதீங்க. அதை இந்த மாசம் ஃபுல்லா வச்சு ஓட்ட முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. கரெக்டா உங்களால அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்றது நம்ம கையில, வீட்டுல இருக்கவங்களோட கையில தான் இருக்கு. ஸோ ஒருவேளை பருப்பு கம்மியா இருக்கு, என்ன பருப்பு நமக்கு தேவைப்படும்? பாசி பருப்பு, துவரம் பருப்பு, அதுதான் அதிகமா தேவைப்படும். இட்லிக்கு வந்துட்டு மாசத்துல ஒரு நாலஞ்சு டைம் போட்டோம்னா இன்னைக்கு போட்டா ஒரு நாலு நாளைக்கு வச்சுப்போம், அடுத்து போட்டா நாலு நாளைக்கு வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எது எது முக்கியமாக தேவைப்படுதோ அந்த பருப்புகள் மட்டும் வாங்கிக்கோங்க. தட்டாம்பயிறு, அப்புறம் துவரம்பயிறு, சுண்டல் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு டைம் வைக்கிறதா. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் வந்துட்டு அதிகமாக வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு பாக்கெட் வாங்கினாலே ஒரு நாலு டைம் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா பருப்போடு சேர்த்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி போட்டு வைக்கும் போது பருப்பு கம்மியாக போட்டாலே போதும். ஸோ அந்த மாதிரி நீங்க உங்களுக்குள்ள எவ்வளவு தூரம் சிக்கனம் பண்ணிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் புளிச்சாறு வச்சுக்கோங்க, ஒரு நாள் ரசம் வச்சுக்கோங்க. எங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அம்மா அதிகமா எங்களை வளர்த்தது புளிச்சாறு வச்சுதான். புளிச்சாறு, உருளைக்கிழங்கு, இதுதான் எங்க வீட்டுல மோஸ்ட்லி. சாப்பாடை நாங்க எப்படி சாப்பிட்டோங்கிறத நான் உங்ககிட்ட உண்மையா ஓப்பனா சொல்லணும்னா, அம்மா சமைச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த சாப்பாடு பத்தாது மதியத்துக்கு. ஸ்கூல்ல நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா தட்டு மட்டும் எடுத்துட்டு போய் சாப்பாடு அங்க போடுற சாப்பாடு ஒயிட்டு சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டுல குழம்பு ஊத்தி நான் சாப்பிட்டுப்பேன். குழம்பு இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்டுப்பேன். ஸோ இப்படிதான் நான் அதிகபட்சம் டுவெல்த்து வரைக்கும் நான் அப்படிதான் நான் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுருக்கேன். ஸோ டுவெல்த்து படிச்சுட்டேனே, ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல ஆஃப் சாரி தான், தாவணி பாவாடை சட்டை தான், தட்டில் சோறு கொண்டு அப்படிலாம் கிடையாது. என்னோட சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ஸ் நாலஞ்சு பேர் இருக்காங்க. நாங்கள் எல்லாமே அப்படிதான் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு அதனால நிறைய ஹாப்பி சந்தோஷம் தான் கிடைக்கும்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு சாப்பிட்ருக்கோம். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை சாப்பாடு இருக்கு, இதை போய் சாப்பிடணுமாலாம் நினைக்காதீங்க. அப்போல்லாம் மோசமாக கிடைக்கும், இப்போ அது நல்லாவே கிடைக்குது. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ரேஷன் கடை அப்புறம் இந்த கரண்ட் பிள்ளை இதுல எல்லாம் எவ்வளவு தூரம் சிக்கனம் பண்ணிக்க முடியுமோ பண்ணிக்கோங்க. ரேஷன் கடையில நல்லாவே கிடைக்குது. பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ எங்க வீட்லயே பார்த்தீங்கன்னா கீழே எங்க மாமனார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு யூஸ் பண்ணுவார், உடல் உடலை யூஸ் பண்ணிப்பார் அவரு. ஏன்னா அவருக்கு வந்து அவர் சாம்பார் வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும், அதனால அதெல்லாம் யூஸ் பண்ணுவார், அதனால சொல்றேன். ஸோ வீட்டு வாடகை நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் போட்டிருக்கேன். இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தூரமா இருக்கும்போது தான் இவ்வளவு தூரம் வரும். நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இல்ல ஒரு கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்குன்னா இந்த அளவு கூட உங்களுக்கு வராது. ஸோ பெட்ரோலுமே வந்துட்டு உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஆனா நான் அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஸோ இதுல எல்லாம் நீங்க மிச்சப்படுத்த முடிஞ்சிச்சுன்னா இந்த மிச்சமாகிற அமௌண்ட்டை ஒரு உண்டியல் எடுத்து வச்சு, ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் எடுத்து வச்சு அதெல்லாம் நீங்க சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஏன்னா கிச்சன்ல நம்ம வந்துட்டு இது ஃபுல்லா கிச்சன் ஐட்டம் தான். ஸோ கிச்சன்ஸ்ல நம்ம வந்து கிராசரி எல்லாமே சேர்த்து வீட்டு செலவுக்குன்னு எடுத்து வச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய். ஆனா அந்த மாசத்துல சில ஐட்டம் மிச்சமாகும் போது நமக்கு வந்து அமௌண்ட் மிச்சமாகும். அந்த மிச்சமாகிற அமௌண்ட்டையும் தூக்கி செலவு பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதை தூக்கி ஒரு சேவிங்ஸ்ல போட்டு வைங்க. நீங்க எவ்வளவு தூரம் கண்ட்ரோலா வீட்டுல வந்து பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உங்களால சேமிக்க முடியும். இது ஒரு விஷயம். அடுத்து பெட்ரோல் எல்லாமே சேர்த்து நான் வந்து பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டிருக்கேன். ஸோ எமர்ஜென்சி சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு ரூபாய் நான் போட்டிருக்கேன். ஸோ இதுவுமே ஒரு தனி உண்டியல், ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல், சாரி ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலை எடுத்து வச்சுக்கோங்க. அதுல போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய ஒரு விஷயம் வந்துச்சுன்னா இந்த அமௌண்ட்ல இருந்து எடுத்துட்டு போங்க. இல்ல பக்கத்துல எனக்கு வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, நல்லா பாக்குறாங்க, நான் அங்க போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு டக்குன்னு நமக்கு வந்துட்டு எந்த நேரம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, பிரைவேட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லும்போது இதுல இருந்து நீங்க அமௌண்ட்டை எடுத்துட்டு போய்க்கலாம். அதுவரை இதுல போட்ட அமௌண்ட் போட்டதாவே இருக்கட்டும், இதை எந்த ஒரு இதுக்காகவும் நீங்க எடுத்துறாதீங்க. எமர்ஜ எமர்ஜென்சி சேவிங்ஸை இந்தோட சேவிங்ஸை வந்துட்டு லாஸ்ட்ல ஒரு ஐடியாவுக்கு நான் சொல்றேன். இந்த எமர்ஜென்சி சேவிங்ஸ் மிச்சமா இருந்தா ஒரு ஐடியாவா நான் சொல்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா பதினேழாயிரம் ரூபாய். ஸோ வந்து நம்மளோட சேவிங்ஸ்க்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வைங்க. அடுத்து வந்து கடன், உங்ககிட்ட வந்து நகைக்கடன் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எடுத்து வைக்கும் போது மொத்தம் டோட்டல் இருபதாயிரம் வந்துருச்சா. நான் இந்த கடன் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி நீங்க எடுத்து கட்டிடணும். இந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து உங்களோட செலவுகள்ல போடவே கூடாது. ஸோ சேவிங்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய். இந்த சேவிங்ஸ் ரெண்டாயிரம் ரூபாயை எடுத்த உடனே நீ என்ன பண்ணணும்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய விஷயம். இதை நான் உங்களுக்கு கணக்குக்காக நான் அப்படி கொண்டு வந்திருக்கேன். ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் பாஸ் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் உங்க கையில வந்தோடனே ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து நீங்க நகை சீட்டு போட்டுறணும். நகை சீட்டு போட்டு அதுல கட்டிடணும். இன்னைக்கு சம்பளம் வந்துச்சுன்னா நாளைக்கு கண்டிப்பா கட்டிடணும். ஆன்லைன்ல இருந்துச்சுன்னா நீங்க உடனே கூட கட்டிடலாம். இதுவே நீங்க போயிட்டு ஆஃப்லைன்ல போய் தான் கட்டணும்னா நாளைக்கு போய் கட்டிருங்க, சிரமம் பார்க்காம. கடன் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து நகைக்கடன் இருக்குன்னா நகைக்கடன் கட்டிருங்க. இல்ல வெளியே யார்ட்டையும் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஓப்பன் பண்ண முடியாத ஒரு உண்டியல வச்சு அதுல போட்டு போட்டு ஒரு வருஷத்துல எப்படியும் பன்னெண்டாயிரம் ரூபாய் சேமி சேமிச்சிருவீங்கன்னா அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு நாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வாங்கியிருக்கிறதுல அசல்ல கட்டி வச்சிருங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அமௌண்ட்டு குறைஞ்சிரும். அவங்க கிட்ட நீங்க வட்டி கட்டிட்டு வரீங்கன்னா அந்த வட்டியும் குறைஞ்சிரும்.
ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நகை கடனா இருந்துச்சுன்னா நீங்க வந்துட்டு உண்டியல் ஓப்பன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. போயும் போய் நீங்க அசல்ல வந்துட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டி வச்சுட்டு வந்துருங்க. ஸோ இருபதாயிரம் முடிஞ்சுச்சு. இந்த எக்ஸ்ட்ரா குடும்ப தலைவிக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது வந்து நம்ம வந்து எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அமௌண்ட்டையும் நீங்க வந்து கண்டிப்பா சேவிங்ஸ்ல தான் போடணும். அதையும் தூக்கி உங்க செலவுல போடாதீங்க. ஸோ அதை நீங்க சேமிப்பில போட்டீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும். ஸோ மூவாயிரம் ரூபாய் மாசம் மாசம்ன்றப்போ அந்த மூவாயிரம் ரூபாய் நீங்க சேமிக்கும் போது பன்னெண்டு மாசத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு கிராம் வந்துட்டு ஏழாயிரம் ரூபாய் போச்சுனாலும் உங்களால நாலு கிராம் கிட்ட எடுக்க முடியும். ஸோ அது போக நான் சொன்னேன்ல இந்த எமர்ஜென்சி சேவிங்ஸ் ஐநூறு ரூபாய். ஸோ இது வந்து நீங்க சேமிக்கும் போது அது ஒரு அமௌண்ட் உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ டோட்டலா நீங்க வந்துட்டு ஆறு கிராம் கிட்ட எடுக்க முடியும். ஸோ அந்த எமர்ஜென்சி சேவிங்ஸை அதனாலதான் நான் சொல்றேன், ஊடால எடுத்துறாதீங்க. அதையும் நீங்க லாஸ்ட்ல ஒரு சேவிங்ஸா வச்சுக்கோங்க. அதுல எவ்வளவு அமௌண்ட் கிடைக்குதோ அதுக்கும் நீங்க வந்துட்டு கோல்டு வந்துட்டு வாங்குறதுக்கு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது இதை நீங்க கரெக்டா பிளான் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. அந்த அளவு நீங்க வருஷத்துல வந்துட்டு கோல்டு காயின்ஸ் வந்து எடுத்து சேமிக்க முடியும். ஸோ கிடைக்கிற இந்த நாலு கிராம் ஆறு கிராம் அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்துட்டு நீங்க ஒரு பொருளா எடுக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒருவேளை உங்ககிட்ட தோடு இல்லை அப்படின்னா நீங்க தோடு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ரிங் இல்லை அப்படின்னா நீங்க ரிங் எடுத்துக்கலாம். மேபி உங்ககிட்ட நல்ல தோடு இருக்கு, நல்ல ரிங் இருக்கு, ஆனாலும் நான் தோடு தான் எடுப்பேன் ரிங் தான் எடுப்பேன்னா அது உங்களுக்கு லாஸ்ட்ல தான் போய் முடியும். ஏன்னா நீங்க நாலு கிராம் எடுக்கணும்னு நினைக்கிற இடத்துல நீங்க கண்டிப்பா ஒரு மூணு கிராம் தான் எடுக்கிற முடியும். ஏன்னா அது செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டும் உங்களுக்கு வந்து போயிடும் தோடு எடுக்கும்போது. ஆனா நீங்க கோல்டு காயினா எடுக்கும்போது கண்டிப்பா வந்துட்டு நாலு கிராமுக்கு நாலு கிராமே எடுத்துடலாம். ஏன்னா அது பெரிய ஒரு வேஸ்டேஜ் கிடையாது. Two percentage three percentage G S T அந்த மாதிரி தான் போகும். ஸோ ரொம்ப வேஸ்டேஜ் இருக்காது. ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோட முடிஞ்சு போயிடும். ஸோ அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி சேமிக்க பழகிக்கோங்க. ஒரு நாலு கிராம் நாலு கிராமா நீங்க வருஷத்துல சேர்த்துட்டு வரும்போது ஒரு நாலஞ்சு வருஷத்துல உங்களால பெரிய ஒரு பொருள் எடுக்கிற அளவு கோல்டு காயின் நீங்க சேர்த்து வைக்க முடியும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாமே நான் ஆன்லைன்ல தான் பண்ணுவேன் அப்படின்றவங்க தயவு செய்து இந்த உண்டியல் சேவிங்ஸ்லாம் விட்டுட்டு டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது மூலமா உங்களுக்கு கையில எவ்வளவு மிச்சமாகுதோ அப்படியே தூக்கி டிஜிகோல்டு ஆப் மூலமா போட்டு தங்கமா வர வச்சுட்டு வருஷம் முடிஞ்சோன்னா நீங்க வந்து அதாவது பதினோரு மாசம் முடிஞ்ச உடனே எவ்வளவு கிராம்ஸ் ஆட் ஆகிருக்கோ அந்த கிராமுக்கு கோல்டு காயின் எடுத்துக்கலாம், ஜுவல்லரி எடுத்துக்கலாம், உங்க இஷ்டம் போல பெரிய பொருளாவே அதிகமாவே எடுத்துக்க முடியும். இந்த டிஜிகோல்டு ஆப் கண்டிப்பா எல்லாருமே நீங்க ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். வீட்டுல இருக்க ஹஸ்பண்டா இருக்கட்டும் ஒய்ஃபா இருக்கட்டும் ரெண்டு பேருமே உங்க போன்ல வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அவர் ஒரு பக்கம் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்க எப்படி சேமிக்கலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிஜிகோல்டு ஆப் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்க. அது ஓப்பன் பண்ண ஒன் மந்த்லேயே நான் ஃபோர் கிராம் காயின்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு என்னால் முடியுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை என்கிட்ட இருக்கிறதுனால தான் நான் வந்து அதை சே அவ்வளோ கிராம்ஸ் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களால் வந்துட்டு முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட டார்கெட்டோடு நீங்கள் வந்துட்டு ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நான் இதுல வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை பத்தி சொல்லியிருக்கேன். நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு எப்படி பட்ஜெட் போடணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதுக்கும் ரிப்ளை பண்றேன்.
Thank you.